அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வந்து இந்த ஹாஸ்டல் பர்மிஷனுக்கு மட்டும்தான் வழக்கு இருக்குது. நம்மளுடைய வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருந்தாங்க. அதுக்காக வந்து நம்ம மேல்முறையீடு போயிருந்தோம் இல்லைங்களா? அந்த மேல்முறையீடுக்கு ஒரு தேதி கொடுப்பாங்க. அந்த தேதி கொடுக்கும்போது தான் நம்மளுடைய வழக்கில் என்ன ஏது அப்படிங்கிறது விவரம் தெரிய வரும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இப்போது நம்ம மேல்முறையீடு போட்டிருந்ததுக்கு இந்த மேல்முறையீடுக்கான நமக்கு தேதி வந்து தெரிஞ்சிருக்குங்க. மேல்முறையீடு போட்டிருந்தோம் இல்லைங்களா? அந்த மேல்முறையீடுக்கான தேதி தெரிஞ்சிருச்சு. எத்தனாம் தேதி உயர் நீதிமன்றத்தில் நம்மளுடைய வழக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க வருகிற நவம்பர் 7ஆம் தேதிங்க. நவம்பர் 7ஆம் தேதி அன்னைக்கு தாங்க நம்மளுடைய வழக்கு உயர் நீதிமன்றத்துக்கு வருது. அன்னைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். நம்மளுடைய மனுவை தள்ளுபடி பண்ணுறாங்களா, இல்லை நம்ம மனுவை ஏற்றுக்கிட்டு நம்ம மனுவுக்கு நம்ம கேட்டோம் இல்லைங்களா, இந்த மாதிரி சிபிசிஐடி வந்து ஒருதலை பட்சமான விசாரணை பண்ணியிருக்காங்க. அவங்க விசாரணை மீது எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. எங்களுக்கு வந்து ஒரு புதிய விசாரணை வேணும். சிபிசிஐடி வந்து நாங்கள் கேட்ட எந்த ஒரு தகவலையும் எங்களுக்கு தரலை. அரசு தரப்போட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தரலை. பாப்பாவோட இறப்பில் வந்து எங்களுக்கு பெருத்த சந்தேகம் இருக்குது. இது வந்து ஒரு திட்டமிட்ட கொலை தான். நாங்கள் கேட்ட அந்த செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கு நாங்கள் கேட்ட அந்த மருத்துவரையும் தரலை. அரசு மருத்துவமனையோட அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் தரலை. போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டும் சரியான முறையில் இல்லை. பள்ளி தரப்பு வந்து பாப்பா வந்து 3வது மாடியிலேருந்து குதிச்சுட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிறது அப்பட்டமான பொய். அந்த ஃபோட்டோவும் நம்ம இணைச்சி தான் மனுவில் கொடுத்துருக்கோம். பாருங்க, 3 மாடி இதுதான். அந்த 3வது மாடியில் வந்து கம்பி இவ்வளோ தூரத்துக்கு இருக்குது. அந்த கம்பிக்கான இடைவெளி அப்படிங்கிறது ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. அதில் ஏறி நின்று ஒரு குழந்தையால எந்த ஒரு குழந்தையாலுமே குதிக்க முடியாது. ஆனால் பாப்பா குதிச்சுட்டா அப்படின்னு சொல்றது பொய். அது மட்டும் இல்லாமல் அங்கிருந்து விழுந்தா எவ்வளோ பெரிய காயங்கள் ஆகும். முன்பக்கம் விழுந்திருந்தா முகம் தெரியாம போயிருக்கும், பின்பக்கம் விழுந்திருந்தா மண்டை சதறி இருக்கும், இந்த பக்கம் விழுந்திருந்தா இப்படி இருக்கும், அந்த பக்கம் விழுந்திருந்தா இப்படி இருக்கும். ஸ்ட்ரக்சர்ல பாருங்க இவ்வளோ ரத்தம் இருக்கு. ஆனா அவனுங்க பாப்பா விழுந்துதான் அந்த சொல்லக்கூடிய அந்த இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை. இவனுங்க சொல்றது அத்தனையும் கட்டுக்கதை. இந்த கட்டுக்கதையை நம்பிதான் சிபிசிஐடி வந்து ஒருதலைபட்சமான விசாரணை பண்ணி சார்ஜ் ஷீட்டு போட்டிருக்காங்க அப்படிங்கிற அந்த தகவலையும் நம்ம கொடுத்துருக்கோங்க. அதுக்கான அந்த ஆதாரங்களையும் கொடுத்துருக்கோம். அந்த பள்ளிக்கூடம் வந்து 3 மாடி எப்படி இருக்கும், அந்த கிரீல் கேட்டெல்லாம் எப்படி இருக்கும், ஸ்ட்ரக்சரில் எவ்வளோ ரத்தம் இருந்தது, பாப்பா விழப்பட்ட உனங்க சொல்லக்கூடிய அந்த பொய்யான இடத்துல ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லை அப்படிங்கிற அத்தனை தகவலையும் நம்ம இணைச்சி மனுவாக கொடுத்துருக்குறோம். அது மட்டும் இல்லாத பாப்பாவோட அந்த கையெழுத்து இருக்கு இல்லைங்களா, இதுக்கு முன்னாடியே வந்து சாவித்திரி கண்ணன் அண்ணா அவர்கள் வந்து வேற ஒருத்தர் மூலம் ஸ்ரீமதியோட கையெழுத்து இல்லை அப்படின்னு தான் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அது பாப்பாவோட கையெழுத்து தான் மேட்ச் ஆயிருக்கு அப்படின்னு வந்து சிபிசிஐடி அவங்களுடைய அறிக்கையில சொல்லியிருக்காங்க.
இப்போவும் சொல்கிறேங்க, அது வந்து நம்ம பாப்பாவோட கையெழுத்தே கிடையவே கிடையாதுங்க. ஆனால் இதில் என்னவோ நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியல. அந்த ஹேண்ட் ரைட்டிங்லேயும் வந்து எங்களுக்கு வந்து சந்தேகம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாப்பா வந்து பிளேடால் கிழிச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் வந்து 12ஆம் தேதி தான் கிழிச்சுக்கிட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. கையிலையோ இல்லை மற்ற இடத்துலையோ வந்து கிழிச்சதுக்கான எந்த ஒரு அறிகுறியும் கிடையாது, அடையாளமும் கிடையாது. அப்படி ஒன்று வந்து கிழிக்கவே பட இல்லை அப்படின்னு தான் நம்ம அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்கோம். பாப்பாவை இதுக்கு முன்னாடி முகத்தை கூட பார்க்காத அந்த டாக்டருங்க தான் அறிக்கை கொடுத்துருக்காங்க. அதாவது ஸ்ரீமதி வந்து எப்பவுமே வந்து வாழணும் அப்படின்ற ஆசை இல்லை, எப்பயாவது இறக்கணும் அப்படின்ற ஒரு மனநிலையில தான் இருந்தா. அவளுக்கு வந்து வாழ பிடிக்காம வாழ்ந்துகிட்டு இருக்கா. ஸ்ரீமதியோட அந்த மனநிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா தன்னை தானே அழிச்சு கொள்ளும் அந்த மனசு தான் இருக்குது. அவளுக்கு வந்து வாழ பிடிக்கல அப்படின்ற ஒரு அறிக்கையை தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி முகம் பார்க்காதவங்க, பாப்பா கிட்ட பேசாதவங்க, பாப்பாவை பார்த்ததில்ல, பேசுனதில்லை, பாப்பா எப்படி இருப்பா அப்படின்னு கூட தெரியாது, அவளுடைய குரலை கேட்டதில்லை, அவள் மனசு எப்படி இருக்கும் என்ன ஏது அப்படின்னு எதுவுமே தெரியாம கண்ணை கட்டிக்கிட்டு ஒரு அறிக்கையை எழுதி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறதான் நம்ம அழுத்தம் திருத்தமா சொல்லியிருக்கோம். அவங்க கொடுத்த அறிக்கையிலையும் எங்களுக்கு எந்த ஒரு நம்பிக்கையும் இல்லை. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைய நாங்கள் எந்த ஒரு ஹாஸ்பிட்டலுக்கும் அழைச்சிட்டு போகல. குழந்தை ஆரோக்கியமா நல்ல சந்தோஷமா வாழ்ந்தா. குழந்தை சந்தோஷமாவும் ஆரோக்கியமாவும் இருந்த குழந்தைய இப்படிலாம் சொல்றாங்க, இது எந்த வகையில நியாயம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம வந்து எழுதி கொடுத்துருக்கோம். பல பக்கங்கள் இன்னும் எத்தனையோ தகவலை சொல்லியிருக்கிறோம். சொல்லி தான் வந்து நம்ம மேல்முறையீடு போட்டிருக்கோம். மேல்முறையீடுல என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். வருகிற நவம்பர் 7ஆம் தேதி தாங்க தெரிய வரும் என்ன நடக்கும் அப்படிங்கிறது தெரிய வரும். கண்டிப்பா நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். கண்டிப்பா நல்லதே நடக்கும் அப்படின்ற ஒரு முழு நம்பிக்கையோட இருப்போங்க. இதே உயர் நீதிமன்றத்துக்கு தான் நம்ம ஏற்கனவே போயிருக்கோம். ஏற்கனவே போயிட்டு நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னா, இந்த மாதிரி பாப்பாவோட இறப்புல எங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஃபர்ஸ்ட் போஸ்ட்மார்ட்டத்தில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, எங்களுக்கு செகண்ட் போஸ்ட்மார்ட்டத்துக்கான ஒரு டாக்டர் வேணும் எங்கள் தரப்புல அப்படின்னு கேட்டிருந்தோம். அன்னைக்கே நமக்கு வந்து நம்ம கேட்ட டாக்டரை கொடுத்துருந்தாங்கன்னா பிள்ளைக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற பல உண்மைகள் வெளிச்சத்துக்கு வந்திருக்கும். எவன் என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். அந்த குற்றவாளிக்கான தண்டனையும் கண்டிப்பாக கிடைச்சிருக்கும். நம்ம கேட்ட டாக்டரை தராம இருந்த காரணத்தாலேயே இந்த வழக்கு ஒண்ணுமே இல்லாம இத்தனை நாளா போய்கிட்டு இருக்குங்க. அதாவது பாப்பா இந்த மண்ணை விட்டு பிரிஞ்சு, நம்மளை விட்டு பிரிஞ்சு, இந்த கொலகார நாய்ங்க நம்ம வீட்டு பிள்ளைய நம்ம கிட்ட இருந்து பிரிச்சு இன்னையோட பார்த்தீங்கன்னா 1202 நாட்கள் கடந்து போயிடுச்சுங்க. இத்தனை நாட்கள் போயும் நம்ம வீட்டு குழந்தைக்கு என்ன நடந்தது அப்படின்னு தெரியாத ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய மனசு வலியும் வேதனையும் அதிகரிச்சுக்கிட்டே போகுதுங்க.
அன்னைக்கு இரவு புள்ள அந்த நாய்ங்கள்கிட்ட மாட்டிக்கிட்டு எவ்வளோ கொடுமையை அனுபவிச்சிருக்கும், எவ்வளோ சித்திரவதையை அனுபவிச்சிருக்கும், எவ்வளோ கத்து கத்திருக்கும், எவ்வளோ கதற கதறி இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது ஒவ்வொரு நாளும் நம்மளால தூங்கவே முடியலைங்க. அதே உயர்நீதிமன்றத்துல தான் நமக்கு இன்னொரு அதிர்ச்சியான சம்பவமும் நடந்தது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அவனுங்க வந்து ஜாமீன்ல வெளியே வரத்துக்காக மனு போட்டிருந்தானுங்க. அவனுங்களை ஜாமீன்ல வெளியே விடும் போதே வந்து தீர்ப்பாவே எழுதிட்டாங்க. இந்த மாதிரி அவங்க மீது எந்த ஒரு தவறும் இல்லை, அதாவது பள்ளிக்கும் அவங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. டீச்சருங்க வந்து படின்னு சொல்றது வந்து ஒரு இயல்பு தான். டீச்சர் வந்து படின்னு சொன்ன ஒரு காரணத்தால இந்த குழந்தை வந்து இந்த மாதிரி பண்ணிக்கிச்சு. அந்த காயங்கள் வந்து எல்லாமே மரக்கிளையால வந்தது. அது மட்டும் இல்லாத பார்த்தீங்கன்னாக்க அந்த கையெழுத்தும் வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா சிபிசிஐடி சார்ஜ் ஷீட்டு வெளியிடவே இல்லை, சார்ஜ் ஷீட்டு நமக்கு கொடுக்கவே இல்லை. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்க ஜூலை மாதம் வந்து 19ஆம் தேதி கைதாகி ஆகஸ்ட்ல வந்து வெளியே வந்தானுங்க. கிட்டத்தட்ட 40 நாள்ல வெளியே வந்தானுங்க. அந்த 40 நாள்ல சிபிசிஐடி வந்து சார்ஜ் ஷீட்டு போட்டாங்களா அப்படின்னா போடவே கிடையாதுங்க. சார்ஜ் ஷீட்டு அவங்க எப்போ போட்டாங்க அப்படின்னா மே மாதம் தான் அவங்க சார்ஜ் ஷீட்டு போட்டாங்க. இவனுங்க ஆகஸ்ட் மாசத்திலே வெளியே வந்துட்டானுங்க. ஆனா ஜாமீன்ல வெளியே விடும்போது பாத்தீங்கன்னாக்க இது ஸ்ரீமதியோட ஹேண்ட் ரைட்டிங் தான் மேட்ச் ஆயிடுச்சு அப்படின்னு நீதியரசர் அவர்கள் சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க, எதை வச்சு சொன்னாங்க அப்படின்னு தெரியாது. அங்க இருக்கக்கூடிய அந்த கைரேகைகளுக்கும் என்ன சொன்னாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு பெயிண்ட் தான், அது வந்து ரத்தக்கரை இல்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பையே எழுதி ஐயா வந்து அவங்கள வெளியே விட்டாங்க. நீதியரசர் அவர்கள் இவங்களை வந்து வெளியிடும் போது பாப்பாவோட கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சிபிசிஐடி நம்ம கிட்ட வந்து நோட்டு வாங்க வரும்போது நம்ம எதுக்கும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு போட்டோ எடுத்தோம். அப்போ வந்து சிபிசிஐடி வந்து எத்தனாம் தேதி நம்ம கிட்ட நோட்டு வாங்க வந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி தான் நம்ம கிட்ட நோட்டு வாங்க வந்தாங்க. இவனுங்களை ஜூலை மாதம் 19ஆம் தேதி கைது பண்ணாங்க. நம்ம கிட்ட வந்து நோட்டு வாங்க வரும்போது ஆகஸ்ட் 2 அன்னைக்கு தான் வந்து ரத்தனா ஐயாவும் நம்ம வீட்டுக்கு மொத மொத வந்திருக்காங்க. ரத்தனா ஐயா அப்பயும் சொன்னாரு, நீங்க நோட்டை கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாரு. நாங்க சரி இவங்க பல உண்மைகளை கண்டுபிடிச்சி சொல்லுவாங்க, அதுக்கு வந்து நம்ம ஒரு தடையா இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க கிட்ட நோட்டை கொடுத்தோம். நோட்டை கொடுக்கும் போது எதுக்கும் ஒரு போட்டோ இருக்கட்டும்னு எடுக்கும் போது ஆகஸ்ட் 2ஆம் தேதி இவனுங்க வந்து பாத்தீங்கன்னாக்க ஆகஸ்ட் வந்து 20ஆம் தேதியோ என்னமோ தான் அவங்க வெயில்ல வெளியே வந்தானுங்க. கிட்டத்தட்ட ஒரு 40 நாள் கழிச்சு வெளியே வந்தானுங்க. எனக்கு ஏற்கனவே அந்த தேதி சொல்லியிருப்பேன், இப்போ வந்து எனக்கு சரியா ஞாபகம் வரல. ஆனா அந்த 2ஆம் தேதி வாங்கிட்டு போன நோட்டை வந்து அவங்க ஹேண்ட் ரைட்டிங் ரிப்போர்ட்டு பாப்பாவுதா இல்லையா அப்படிங்கிறத உண்மையிலே ஆய்வு பண்ணியிருக்க மாட்டாங்க நீதியரசர் அவர்கள். ஆனா இது பாப்பாவோட கையெழுத்து தான் அப்படின்னு சொல்லி தான் அவனுங்களை வெளியிட்டாரு. ஆனா சிபிசிஐடி நம்ம கிட்ட நோட்டு வாங்கினது ஆகஸ்ட் 2ஆம் தேதி தாங்க. ஆனா நோட்டை வாங்கிட்டு போய் அவ்வளோ சீக்கிரமா பாப்பாவோட கையெழுத்து தானா அப்படிங்கிறது ஆய்வு பண்ண முடியுமா முடியாதான்னு எனக்கு தெரியலங்க.
எத்தனையோ பேர்த்தோட ஃபோனை பிடுங்கியிருக்காங்க. அந்த ஃபோனெல்லாம் வந்து இது நாள் வரைக்கும் தரல. நம்ம போயிட்டு கோர்ட்ல கேட்டோம் அப்படின்னா, அதாவது அந்த கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஃபோன் வந்து இன்னும் வரல வரலன்னு தான் சொல்றாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ எங்கள் அண்ணனோட ஃபோனை வந்து செப்டம்பர் மாதம் போன வருஷம் அண்ணனை கைது பண்ணும் போது வாங்கினாங்க. நாங்களும் ஒவ்வொரு முறையும் கோர்ட்டுக்கு போகும்போது எல்லாமே போயிட்டு கோர்ட்ல கேட்போம், எங்களுடைய ஃபோன் என்னாச்சு ஃபோன் என்னாச்சுன்னா இன்னும் வரல இன்னும் வரல, அங்கே போனது ஆய்வுக்கு போனது இன்னும் வரல இன்னும் வரலன்னு சொல்றாங்க. ஒரு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே முடிஞ்சிருச்சுங்க. செப்டம்பரும் போயிடுச்சு, இப்போ அக்டோபர் வந்துருச்சு. ஒரு வருஷத்துக்கு மேலேயே இன்னும் கோர்ட்டுக்கு ஃபோன் வரலங்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த ஹேண்ட் ரைட்டிங் ரிப்போர்ட்டு அவ்வளோ சீக்கிரம் அவங்களால பார்க்க முடியுமா முடியாதா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது மட்டும் இல்லாத அவ்வளோ சீக்கிரம் அவங்களால பார்க்க முடியும் அப்படின்னா பாப்பாவை பொம்மையா செஞ்சு மேல இருந்து தூக்கியும் போட்டு பார்த்துட்டாங்க. அதுக்கு அடுத்ததாக ஹேண்ட் ரைட்டிங்கையும் பார்த்துட்டாங்க. அப்படிங்கும் போது அப்போ சார்ஜ் ஷீட்டை எவ்வளோ சீக்கிரமா போட்டு கொடுத்துருக்கலாம். ஆனால் சார்ஜ் ஷீட்டை போடாம அப்போ அவ்வளோ நாட்கள் கடத்தினது எதனால, ஏன் அந்த சார்ஜ் ஷீட்டை கூட திரும்ப கொடுத்தாங்க அப்படின்னா அது எதனால கொடுத்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நம்ம வந்து உச்சநீதிமன்றம் போயிருந்தோம். அங்கே வந்து ஒரு தீர்ப்பு எழுதுனாங்க. அப்பதான் வந்து இவங்க வந்து எங்ககிட்ட சார்ஜ் ஷீட்டு ரெடியாக இருக்கு அப்படின்னு சொல்லி அந்த சார்ஜ் ஷீட்டை கொடுத்தாங்க. இல்லைன்னா கண்டிப்பாக சார்ஜ் ஷீட்டு போட்டிருப்பாங்களோ போட்டிருக்க மாட்டாங்களோ அதுவும் போட்டிருக்க மாட்டாங்களோ அதுவும் நம்மளால சொல்ல முடியாதுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, பாப்பாவோட அந்த இறப்புல எவ்வளோ பெரிய சதி இருக்கு, எவ்வளவோ உண்மைகளை மறைச்சிருக்காங்க, கொலகாரனை காப்பாத்துறாங்க அப்படிங்கிறதாங்க மறுக்க முடியாத ஒரு உண்மை. இப்போ வந்து நம்ம மேல்முறையீடு பண்ணியிருக்கோம். இந்த மேல்முறையீடுல நம்ம என்ன கேட்டோம் அப்படின்னா, சிபிசிஐடி விசாரணை சரியில்லை, எங்களுக்கு ஒரு புதிய குழு ஒன்று போட்டு சிறப்பான முறையில் நீதியை நிலைநாட்டுற மாதிரி ஒரு குழு போட்டு பாரபட்சம் இன்றி நீதியை நிலைநிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இப்போ மேல்முறையீடு போயிருக்கோம். இந்த மேல்முறையீடுல என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போங்க. Justice for Srimathi.